இது வந்து எங்களோட லாக்குர்னன்னு சொல்கிறாங்க. அது ஃப்ரெஞ்சில் வந்து லாக்குர்னா நிற்கிறோம் பாருங்கள். வெளிநாடு தெரியாதவர்கள் பாருங்கள், இதான் வெளிநாடு. பார்த்தீங்களா எவ்வளோ வடியாக இருக்குன்ட்டு, அழகாக இருக்குது. இது வந்து இங்கால இருக்கிற வந்து சுடலை. அது வந்து நார்மலாக அவங்க வைக்கிற சுடலை இல்லை இல்லைன்னு இல்லை, ஸ்ரீலங்கால இருக்கான்னு சுடலை, இல்லைன்னு இல்லை, இருக்குது, அங்கே இருக்கானே, வீட்டு பக்கத்துலேயும் இருக்கானே சுடலை. அப்போ என்ன பயமண்டு இல்லை, இது சுடலை இருக்கிற பயமண்டு இல்லை. என்ன நாம் எங்கேயும் போயிட்டு வந்து கை காலை கழுவி போட்டு படுத்து கொண்டா ஒன்றும் வராது. ஓகே, அதை பாருங்க, படியாக இருக்கா. இங்கே ரெயினை காட்டுற பாருங்க, வார இங்கே ரெயின் வரணும், அது இந்த ரெயின் வரணும் பார்ப்போம். அதுக்காக பார்த்து வரணும். ரெயின் வரல காட்டணும். ரெயின் இன்னும் வரலை. ரெயின் வந்தால் தான் காட்டலாம். ரெயின் வரலை, ரெயின் வர லேட் ஆகும் நினைக்கிறேன். ஆமாம், லேட், ரெயின் வரலை, அது ரெயின் வர லேட் ஆகும். அப்போ ரெயின் வர லேட் ஆகும். அப்போ சும்மா ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இதான் நீங்கள் இடம் பார்த்தீங்களா? எந்த பெரிய பெரிய பில்டிங் அது. ஆக எந்தெந்த பெரிய பில்டிங் அண்டு எல்லாரும் பில்டிங் பாருங்க. இது எந்த பெரிய பில்டிங் பார்த்தீங்களா? அப்போ இதான் எங்களோட லாக் பண்ண. ரெயின் வரணும், ரெயின் வண்டிக்கு வர லேட் ஆகுது. 7 நிமிஷம் காட்டுது. அப்போ அது வர லேட் ஆகும். அப்போ எனக்கு டைம் இல்லை, எனக்கு நான் இப்போ வீட்டை போகணும், இப்போ டைம் இல்லை எனக்கு. நான் சின்ன உங்களுக்கு வந்து வெளிநாடு தெரியாதுன்றதுக்காக நான் உங்களுக்கு போட்டு காட்டினேன். அப்போ அதனால தான் போட்டு காட்டினேன். உங்களுக்கு பஸ் வேணுமெண்டா காட்டுறேன், நாங்கள் காட்டுறேன். பஸ் வேணுமெண்டா காட்டுறேன் வாங்க. இதான் பஸ், இந்த நிற்குது பஸ், இதான் பஸ். பஸ் நிற்கிறேன்டா காட்டுறேன். இங்கே வந்து பஸ் வந்து ஊர் மாதிரி இல்லை, இங்கே வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அந்த பாருங்கள், இதில் ஒரு ஜாயின் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ஒரு சின்ன ஜாயின் இருக்கு. அதான் அதான் அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருப்பாங்க.
அதான் இதான் இங்கே பஸ்ஸு கொஞ்சம் வித்தியாசம். இங்கே வந்து எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம். அதான் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, இதான் வித்தியாசம். இந்த பாருங்க, இதான் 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 இதோட பேர், இடத்துல பேரே இதான். இந்த போட்டிருக்கு பாருங்க, காட்டுறேன். இடத்துல பேரே இதான். இந்த இடத்துல பேர் விளங்குறாங்க, விளங்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பேர். ஓகே, வேற என்ன காட்டுறது? வேற இந்த பாருங்க, எல்லாரும் வடிவா பாருங்க. இங்கே இடங்களை பார்த்தீங்களா, வடிவாக இருக்கா? சூப்பராக இருக்கா? வடிவாக இருக்கா? இந்த போகுது பஸ் பாருங்க. இந்த இதான் பஸ். ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க பார்த்தீங்க. ஒரு என்ன அந்த ஒரு அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது தெரியுமா? ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று, அந்த ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் மாதிரி மடித்து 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 விட்டு ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. அது வந்து ஜாயின் பண்ணால் அதுக்குள்ள உள்ள இருக்கலாம். நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க பியும் நினைக்கிறீங்க. அது அப்புறம் இழுக்கும் போது பியும் நினைப்பீங்க. அது வந்து அப்படி பியா. ஏன்டா இங்கே வந்து எல்லாம் வந்து இந்த போகுது பஸ் பாருங்க. இந்த எல்லாம் வந்து டெக்னிக்காக தான் செய்வாங்க. இங்கே வந்து கூட டெக்னிக் இருக்குங்க. அப்போ கூட டெக்னிக்காக தான் செய்வாங்க. இந்த பாருங்க, இந்த எல்லாம் போகுது, எல்லாம் போகுது. கார் இங்கே வந்து கார் தான் கூட அதிகம். இங்கே வந்து அங்கே வந்து ஊரில் வந்து ஆட்டோ தான் அதிகம் சொல்லுவீங்க. இங்கே வந்து கார் தான் அதிகம். இங்கே வந்து கார் தான் கூட, கார் தான் கூட. காருக்கா இங்கே கூட மதிப்பு, காருக்கா கூட மதிப்பு. இதான் மதிப்பு. என்னுடைய ஸ்கூல் வந்து இதான் ஸ்கூல். இந்த இருக்கு ஸ்கூல், அந்த ஸ்கூல் அதில் பாருங்க கொண்டு இது அப்புறம் காட்டுறேன். இதான் ஸ்கூல். இதாண்டா ஸ்கூல், இதாண்ட ஸ்கூல், இதாண்ட ஸ்கூல். அப்படியே இங்கால போனால் அப்படியே மார்க்கெட்டுக்கு போகலாம். மார்க்கெட் இருக்குது எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்துல மார்க்கெட், மார்க்கெட்டுக்கு போகலாம். அப்போ இது ஈஸி. மார்க்கெட்டில் எல்லா மரக்கறியும் வரும். ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லா மரக்கறியும் வரும். கீரைலேருந்து கொத்தமல்லி, முடக்கொத்தான் எல்லாம் வரும். எல்லா கீரையும் வரும். ஸ்ரீலங்காவில் என்ன இருக்கோ சகலம் இங்கே இருக்கு. எல்லா மரக்கறியும் வரும். வெளிநாட்டில் எல்லா மரக்கறியும் வரும். இந்த போகுது பாருங்க, பஸ் போகுது. பஸ் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுற பார்த்தீங்களா? பஸ் தான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்க பஸ் தான் வருது. ரெயின் வருது இல்லை ஏனோ <laughs> உங்களே அது பயந்துட்டோ பஸ் தான் அது ரெயின்.
அதிர்ஷ்டம் இல்லை போல உங்களுக்கு இருக்கலாம். அதான் ட்ரெயின் வருது, இல்லாட்டிக்கு வரும் ட்ரெயின் வருது இல்லை. சும்மாலாம் ஓடி ஓடி திரிவாங்க ட்ரெயின். இப்போ ட்ரெயினை காணவே இல்லை. அப்போ உருளைக்கிழங்கு இருக்குது, அப்போ பொட்டேட்டோ இருக்குது, இது இருக்குது, கேரட் இருக்குது, எல்லாம் இருக்குது. கீரையில் சகல விதமான கீரைகள் இருக்குது. இங்கே வந்து மீனும் இருக்குது, மீன் இருக்குது, நண்டு இருக்குது, இறால் இருக்குது. நண்டு வந்து என்ன சொல்கிறது, நண்டு வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான நண்டு இல்லை. மார்க்கெட்டில் சில நேரம் வரும், ஃப்ரெஷ்ஷான நண்டு வரும். சில நேரம் கெட்டு போனதும் வரும். நாங்கள் ஃப்ரெஷ்ஷான நண்டு வந்தால் தான் வாங்குவோம். நாங்கள் மட்டும்படி மீனை சாப்பிடுவோம். இறைச்சியும் இருக்குங்க, இறைச்சிகள் இருக்குது. மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, கோழி இறைச்சி ரெண்டு இருக்குது. கூட கூட இறைச்சிகள் இருக்குது. குதிரை இறைச்சி, முயல் இறைச்சி, எல்லா இறைச்சியும் இருக்குது. ஆமை இறைச்சி, குரங்கு இறைச்சி, எல்லாம் எல்லாம் இருக்குங்க. அப்போ இங்கே வந்து எல்லாம் இருக்குது. அட்ட இங்கே வந்து இதுவும் இருக்குன்னு சொன்னால் நிறைய நிறைய இதுகள் என்ன சொல்கிறது, நிறைய சாப்பாடுகளும் இருக்குது. தமிழ் சாப்பாடுகளும் இங்கே வச்சுருக்காங்க. தமிழ் சாப்பாடு வந்து பரோட்டா, ரோல், பேட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. Parotta, roll, patties, chicken 65, biryani, கொத்து ரொட்டி, இடியாப்பம், புட்டு, எல்லாம் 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 இருக்குது இங்கே. கடை இருக்குது. அப்பா உங்களுக்காக ரெயின் வந்தது. இந்த பாருங்க காட்டுறேன், ரெயினை காட்டுறேன். வந்தது அதிர்ஷ்டம் உங்களுக்கு. இந்த தான் ரெயின். ஓகே, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா எல்லாம் இருக்கும். ஓகே, இது வந்து சுடலை, இது வந்து சுடலை. ஓகே, அப்போ எல்லாம் இருக்குது இங்கே. தேவையான சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. எல்லா சாப்பாடுகளும் இருக்குது இங்கே. தமிழ் சாப்பாடு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு சாப்பாடுகள், ஃப்ரெஞ்சு சாப்பாடு மட்டும் இல்லை, வேறு வேறு நாட்டு சாப்பாடுகளும் இருக்குன்னு சொல்கிறது. வேறு வேறு நாட்டு சாப்பாடுகளும் இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெஞ்சு சாப்பாடு செய்து கொண்டிருக்க மாட்டாங்க. சில நேரம் ஃப்ரெஞ்சு சாப்பாடு செய்வாங்க. ஒரு நாளைக்கு ஃப்ரெஞ்ச் சாப்பாடு, அதுக்கு பிறகு வேறு நாட்டு சாப்பாடு, அப்படி இப்படி மாறி மாறி செய்வாங்க. வேறு நாடு மற்றது நான் அன்றைக்கு சைனீஸ் சாப்பாடு சாப்பிட்னா, சைனீஸ் சாப்பாடுன்ட்டு ஒரு ஒரு சொல்கிறது, அது கொஞ்சம் நல்ல சாப்பாடு, சைனீஸ் சாப்பாடு நல்ல சாப்பாடு. நான் சாப்பிட்டேன் ஒரு நாள். என்னென்னா அது வந்து ஒரு பாஸ்தா மாதிரி தான் இருக்குது. அதை போட்டு ஒரு உடும்பு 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 அப்படியே அவிச்சு போட்டு தருவாங்க. அதை அப்படி சாப்பிட்றது, உடும்பை சாப்பிட்றது. சில நேரம் மீனை வந்து பச்சையாக தருவாங்க. அந்த மீனை பச்சை சாப்பிடணும். சாப்பிட்டு பழகுறான், எல்லாம் சாப்பிட்டு பழகுறான். மீன் வந்து பச்சை சாப்பிட்றது, இறால் பச்சை சாப்பிட்றது, நண்டு பச்சை சாப்பிட்றது, எல்லாம் பச்சையாக சாப்பிட்றது. இங்கே வந்து சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் சரி வராது. எல்லாம் சாப்பிட தான் வேணும். இங்கே வந்து எல்லாம் சாப்பிட தான் வேணும். இறைச்சியை கூட பச்சையாக தருவாங்க, சாப்பிட சாப்பிட தான் வேணும். கஷ்டம்தான், கஷ்டம்தான். நான் வந்து வந்த புதுசில் நான் எனக்கு இங்கത്തെ சாப்பாடு பிடிக்கவே இல்லை. அப்போ நான் எனக்கு அப்போ நான் பிடிக்காம இல்லை. அப்போ வந்து எங்களோட டீச்சர் சொன்னவங்க, நீங்கள் இங்கത്തെ சாப்பாடுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுங்க, உங்களுக்கு கொஞ்சம் பழகும், உங்களுக்கு பிடிக்கும், சாப்பிட்டு பழகுங்கண்டு. அப்போ நான் இப்போ இங்கத்திய சாப்பாடுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுறேன். இந்த பஸ் பாருங்கள், இதான் பஸ் பார்த்தீங்களா? பஸ் வந்துட்டு. அப்போ நான் இங்கத்திய சாப்பாடுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுறேன். நான் இங்கே வந்து எல்லாம் பச்சை தான் சாப்பிடுவாங்க. இங்கே வந்து ஒன்றையும் சுட மாட்டாங்க, பச்சை தருவாங்க. எல்லாம் பச்சை பச்சைண்டு எல்லாத்தையும் கொடுக்க மாட்டாங்க, சிலதுகள் சுட்டு தருவாங்க. இங்கே வந்து இது இருக்குது, பூலே பூலேன்னு சொல்கிறது, சிக்கன் சிக்கி பை, சிக்கன் சிக்கி பையெல்லாம் இருக்குது இங்கே. சிக்கன் சிக்கி பை, பீஸா, பர்கர் எல்லாம் இருக்குது. அப்போ எல்லாம் சாப்பிடலாம். எல்லாம் ஆரோக்கியமான சாப்பாடு. அன்றைக்கு நான் சலாத் ஒன்று லேட்டஸ்ட்டில் போட்டேன், ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன். சலாத் அது வந்து ஃப்ரெஞ்ச் சாப்பாடு, ஃப்ரெஞ்ச் நாட்டு சாப்பாடு சலாத். அப்போ சாப்பிட்டேன். கூடுதலாக சைனீஸ் சாப்பாடும் கூட வராது. நான் சாப்பிடணும் சைனீஸ் சாப்பாடு. தவளையும் கொடுக்குறவங்க, நீங்கள் சில நேரம் கேட்பீங்க தவளையும் கொடுப்பாங்க, ஏன்னா கொடுப்பாங்க. ஆனால் நான் இது சாப்பிட்றல, தவளை சாப்பிட்றல, மற்றதுக்கு சாப்பிட்றேன் நான். என்ன சொல்கிறது, வேறு வேறு சாப்பாடு சாப்பிட்றேன் நான். தவளை எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை. நான் ஒரு நாள் நான் டேஸ்ட்டாக இருக்கா சொட்டு சாப்பிட்டேன். நான் சொட்டு இருக்கா தண்டி சாப்பிட்டேன். அது கொஞ்சம் மாதிரியாக இருந்தது, கொஞ்சம் சாதியாக இருந்தது தவளை. அப்போ நான் வேணான்ட்டு போட்டேன். அப்புறம் சோறும் இதுவும் வச்சாங்க, கறியும் வச்சாங்க. அப்போ சாப்பிட்டேன், டேஸ்ட்டாக இருந்தது. சைனீஸ் சாப்பாடு ரொம்ப நல்ல சாப்பாடு. சைனீஸ் சாப்பாடு நல்ல சாப்பாடு, ஃப்ரெஞ்ச் சாப்பாடு நல்ல சாப்பாடு. ஆனால் இலங்கை சாப்பாடு மட்டும் வராது. நம்மட தமிழ்நாட்டு சாப்பாடு மட்டும் வராது. எல்லாம் சைனீஸுக்குள்ளே அடங்கும். வேறு வேறு நாட்டுக்குள்ளேயும் அடங்கும். வேறு யூரோப் நாடு, அப்படி அமெரிக்கன் நாடு, கனடா, லண்டன், அமெரிக்கா, சுவிஸ் அப்படியான சாப்பாடுகள்லாம் வரும். இந்தியன் சாப்பாடுலாம் வராது. இந்தியா, ஸ்ரீலங்கா சாப்பாடுன்னு வராது. வேறு வேறு நாட்டு சாப்பாடுலாம் சொல்லி செய்வாங்க. கூடுதலாக வர சாப்பாடு வந்து சைனீஸ்காரங்க சாப்பாடு வரும். என்ன எல்லாம் பச்சையாக வரும். சாப்பிட்றான். இங்கே ஒன்றதுக்கும் வெக்கப்படக்கூடாது. எல்லாம் சாப்பிட தான் வேணும். சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, இவன் என்னடா இவன் எல்லாத்தையும் பச்சை தின்றான்னு. அது வந்து இங்கே வந்து என்ன சொன்னால், இங்கே வந்து எதுக்காக பச்சையாக சாப்பிட்றாங்கன்னு சொன்னால், இங்கே வந்து குளிர் டைம் வந்து இப்போ சில பேருக்கு இந்த மேலே இருக்கிற எலும்புகள் எல்லாம் இப்போ இதண்டு போயிடும். அப்படியே என்ன சொல்கிறது, நோப்பட்டுரும். நோப்பட்டா அந்த எலும்புகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முறுகி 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 வளைஞ்சு போயிடும். வளைஞ்சு போனால் அப்புறம் இது ரெண்டு எல்லாம் நடக்கல, கஷ்டம். அப்போ காலை வந்து அப்போ எலும்பெல்லாம் வெட்டியாக போடணும் எலும்பெல்லாம். அப்போ அதனால தான் இது கூடுதலாக இந்த இப்படியான சாப்பாடு தராங்க. இப்படியான சாப்பாடு சாப்பிட்டா எங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கூடுதலாக நான் சைனீஸ் சாப்பாடாக சாப்பிட்றேன். நான் கூடுதலாக சைனீஸாக சாப்பிட்றேன். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நான் உண்மையாக சொல்கிறேன். நான் சைனீஸ் சாப்பாடு கூடுதலாக சாப்பிட்றேன். நான் தப்பாக எடுத்துருக்காங்க, sorry, I am very sorry. நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க கிட்டே வர மாட்டீங்க யாரும். பயப்படாங்க, ஒன்றும் அது ஒன்றும் நடக்காது. சைனீஸ் சாப்பாடு நல்ல சாப்பாடு. என்ன கொஞ்சம் கெட்டதும் வர இல்லைன்ட்டு நான் வந்து அப்படியா மோசமான சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன். நான் அப்படி நான் மோசமான சாப்பாடு சாப்பிட மாட்டேன். ஓரளவான சாப்பாடு, என்ன சொல்கிறது, ஓரளவான சாப்பாடு. புழுவெல்லாம் இங்கே நீங்கள் நினைப்பீங்க இங்கே புழுவெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒன்றும் கொடுக்க மாட்டேன். இங்கே வந்து புழுவோ நத்தை ஒன்றும் கொடுக்குறதில்ல. இங்கே வந்து எல்லாம் இந்த பாஸ்தா, உடும்பு, மற்றது இறைச்சி வகை அதான் கொடுக்குருவாங்க. என்ன பச்சையாக தருவாங்க, அவ்வளோதான். நான் இங்கே வந்து எல்லாம் பச்சையாக தான் சாப்பிட்றாங்க. இங்கே வந்து சுட்டு சுட்டு சாப்பிட்றவங்க, பச்சையாக சாப்பிட்றவங்க, அவ்வளோதான் வேலை. வேறு வேலை என்ன? பச்சையானா அப்படியே உரிச்சி போட்டு அப்படியே கொடுக்க மாட்டாங்க. வடிவாக கழுவி, வடிவாக ஃப்ரெஷ்ஷாக கழுவி, வடிவாக தண்டி போட்டால் கொடுப்பாங்க. இங்கே வந்து சாப்பாட்டுக்கு கூட மதிப்பு இருக்குங்க. ஓகே, அப்போ இதுண்டாங்க. அப்போ நான் சாப்பாடு ஓகே. உங்களுக்கு நான் இது காட்டுறேன், ஃப்ளைட் காட்டுறேன். இந்த பாருங்க ஃப்ளைட் விலங்கு பாருங்க, ஒரு குட்டியாக விட பாருங்க ஃப்ளைட் உண்டு. விலங்கா நினைக்கிறேன், விலங்கோ தெரியல எனக்குன்னா. அந்த வெயிலுக்கு எனக்குன்னா கண் விளங்குது இல்லை, எனக்கு வெயிலுக்கு கண் விளங்குது இல்லை. சரியான வெயில் இங்கே வந்து, வெயில் அடிச்சா செம்ம வெயில் இங்கே, கடும் வெயிலாக இருக்குது இங்கே. அப்போ ஓகே, நான் அப்புறம் நான் சந்திக்கிறேன். Okay, bye, good bye, God bless you, bye.